இன்றைக்கு நாடு முழுவதும் கருப்பர் கூட்டம் திரண்டிருக்கிறது. இது ஒரு அடையாள போராட்டம். உண்மையிலே சீமான் தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகிற நபராக இருந்தால் இந்திய தேசியத்தை கட்டியமைக்க நினைக்கிற ஆர் எஸ் எஸ், அகண்ட பாரத கனவை காணுகிற பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல்களுக்கு எதிராக பேச வேண்டும். மாறாக மாநில உரிமையை பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை இழிவுபடுத்துவது, தனித்தமிழ்நாடு கோரிக்கையை முன்வைத்தார் பெரியார் என்பதை மறைத்துவிட்டு திராவிட கோட்பாட்டை எடுத்துச் சென்றார் என்று பொய் சொல்வது, இவைதான் தமிழ்நாட்டு மக்களை சீமான் தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். எனவே இது வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். பெரியார் திருக்குறள் பாதுகாப்பு மாநாட்டு நடத்தினார், அதை மறைக்கிறார் சீமான். பெரியார் தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை செய்தார். எந்த இலக்கியவாதியும் செய்யாத, எந்த பேராசிரியர்களும் செய்யாத, எந்த முனைவர் பட்டமும் செய்ய முன்வராத வேலையை சாதாரண நிலையில் இருக்கிற தந்தை பெரியார் தமிழில் எழுத்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். சீமானுக்கு ஆதரவாக இருக்கிற குருமூர்த்தி, சங்பரிவார் அமைப்புகள் எல்லாம் பட்டியல் சமூக மக்களை, பிற்படுத்தப்பட்டோரை கல்வி வேலை வாய்ப்பு மறுக்கப்படுகிறது, கோயில் நுழைவு மறுக்கிறார்கள், கருவறை நுழைவு மறுக்கப்படுகிறது. இந்த அரசியல் தான் பிஜேபி ஆர் எஸ் எஸ் முன்வைக்கிறது. அவர்கள் சீமானை ஆதரிக்கிறார்கள். நாங்கள் பெரியாரை ஆதரிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பதற்கு காரணம் கருவறை எங்களுக்கு திறந்து விட்டது தந்தை பெரியார். திராவிட இயக்கம் கோயில் நுழைவை திறந்து விட்டது பெரியார் திராவிட இயக்கம். எனவே சீமானுக்கு எதிரான இந்த போராட்டம் ஒரு அடையாள போராட்டம் தான். தமிழ்நாட்டில் எங்கும் சீமான் நடமாட முடியாது. இப்போது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இடைத்தேர்தலில் தான் அருந்ததியர் சமூகத்தை வந்தேரிகள் என்று சொன்னார், மலமள்ளுகிறவர்கள் என்று சொன்னார். அதற்கு மாற்றாக நாங்கள் வரலாற்று ஆதாரங்களை எல்லாம் கொடுத்து விட்டோம். பொது இடத்திற்கு வா, விவாதித்துக் கொள்ளலாம் என்றும் கேட்டோம். இன்றைக்கு வரைக்கும் சீமானிடமிருந்து பதில் வரவில்லை. ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தில் ஏறக்குறைய முப்பத்தையாயிரம் அருந்ததியர் வாக்குகள் இருக்கிறது. அருந்ததியர்களை இழிவுபடுத்திய, அருந்ததியர்களை வந்தேரிகள் என்று சொன்ன, அருந்ததியர்களை மலமள்ளுகிறவர்கள் என்று சொன்ன சீமானுக்கு ஒரு வாக்கு கூட விட விடமாட்டோம். அருந்ததியர் பகுதிக்குள் சீமானை ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தில் விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.